திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் கடைசி பாடலான 50வது பாடலை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவழம் வெற்பின் தேசு உடையாய் என்னை ஆளுடையாய் சிறு உயிர்க்கு இரங்கி காய்ச்சினம் ஆலம் உண்டாய் அமுது உண்ண கடையவனே. ரொம்ப அழகான பாடல். கடையவனே அப்படின்னு முடிச்சிருக்காரு. அங்கே ஃபஸ்ட்டு பாட்டில் நமக்கு வந்து எதில் ஆரம்பிச்சாரு ஞாபகம் இருக்கா? ஃபஸ்ட்டு கடையவனேனை கருணகினால் அப்படி ஆரம்பிச்சார் இல்லையா? ரொம்ப அழகாக ஆரம்பிச்சார் இல்லையா? அதாவது அந்தாதி முறை அப்படிம்பாங்க. அதாவது ஒரு பாடலை வந்து ஒரு இதில் தொடங்கி ஒரு இதில் முடித்தாங்க அப்படின்னா அதே இதில் அது அந்த கடைசி வரியிலேருந்து அடுத்த பாடலை ஆரம்பிக்கிறது தான் நம்ம அந்தாதிம்போம். ஒரு மாலை மாதிரி. இப்போ எப்படி ஃபஸ்ட்டு ஒரு மாலை கட்டுறோம் அப்படின்னா அந்த மாலையை கட்டிட்டு லாஸ்ட்டு மாலையை கட்டி அதோடைய ஃபஸ்ட்டு மாலையோடையே கொண்டு வந்து நாம் வந்து முடிச்சு போடுவோம் இல்லையா? அது மாதிரி இது வந்து ஃபஸ்ட்டு பாடல் நம்ம பார்த்தோம் இல்லையா? கடையவனேனை கருணகினால் கலந்து ஆண்டு கொண்ட அப்படின்னு பார்த்தோம். கடையவனே கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே அப்படின்னு கடையவனேல ஆரம்பிச்சாரு. இங்க எதுல முடிச்சிருக்காரு? ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் சம்பவழம் வெற்பின் தேசு உடையாய் என்னை ஆளுடையாய் சிறு உயிர்க்கு இறங்கி காய்ச்சினமால உண்டாய் அமுது உண்ண கடையவனே. கடையவனேன்னு முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு பாடலை கடையவனேன்னு ஆரம்பிக்கிறாரு. அங்கே ஃபஸ்ட்டு பாடல் அங்கே ஆரம்பித்து இங்கே வந்து முடிச்சிருக்காரு. அப்போ எழுதும்போது எப்படி அவர் ஞாபகம் வச்சுருக்கணும் இல்லையா? அப்பா ஃபஸ்ட்டு பாட்டு என்ன வரியில் ஆரம்பித்தோம், 50வது பாட்டு எந்த இதில் முடிக்கணும், அப்பா இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது தமிழில். இது வந்து கட்டளை கலித்துறை அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. அது ஏதோ நிறையா தமிழ் இலக்கணம் படித்தவங்களுக்கு அந்த ஒற்று எழுத்து நீங்கி 17 வரணும் அது இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரபஞ்ச வைராக்கியம், கட்டளை கலித்துறை அந்த இதிலெல்லாம் வந்து இந்த நீத்தல் விண்ணப்பம் வந்து வரும். சரி, நாம் இப்போ வந்து மீனிங்கை பார்த்துடலாம். ஏசினும் ஏசினும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா திட்டுறது. ஏசுறது அப்படின்னா அவன் என்னை ஏசிட்டான் அப்படிம்பாங்க. சொல் வழக்கில் சொல்ல முடியும், அவனை ஏசாதப்பா, எப்போ பார்த்தாலும் குழந்தைய ஏசாத அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இப்போ நாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. இவ்வளோ அழகான அந்த தமிழ் வார்த்தையெல்லாம் ஏசுறதுன்னெலாம் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உன்னை நான் இகழ்ந்து பேசினாலும் திட்டினாலும் உன்னை நான் வந்து புகழ்ந்து பேசினாலும் அது வந்து என் பிழைக்கே குழைந்து, என்னோட குற்றத்தின் பொருட்டு, என்னோட குற்றம் கருதி நீ நான் என்னோட குற்றமாக அதை நினச்சி வேசருவேனை, நான் வந்து அதை நினச்சி வருந்துறேன், துன்பப்படுறேன், துக்கப்படுறேன். வேசருவேனை நான் அதை நினச்சி துக்கப்படுறேன். அப்படிப்பட்ட என்னை வேசருவேனை விடுதி கண்டாய், என்னைய வந்து விட்டுடாதப்பா. நான் வந்து உன்னைய திட்டிருக்கேன், புகழ்ந்து பேசினாலும் சரி இகழ்ந்து பேசினாலும் சரி, நான் ஐயோ இப்படியெல்லாம் பண்ணிட்டமே அப்படின்னு நினச்சி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், எனக்குள்ளேயே நினச்சி நான் வந்து மருகியிருக்கேன், துன்பப்பட்டிருக்கேன், இப்படிலாம் இருக்கிறேனே, நீ வந்து விட்டுடாத. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? அமுது உண்ண கடையவனே காய்ச்சினம் ஆலம் உண்டாய். அமுது உண்றதுக்கு உனக்கு எல்லா விதமான தகுதிகளும் இருக்குப்பா, ஆனாலும் அதை நீ உண்ணாம என்ன பண்ண, சிறு உயிருக்கு இறங்கி, சிறு உயிர்கள், நாமெல்லாம் சிறு உயிர்கள் தான், இறைவன் முன்னாடி நாமெல்லாம் சிறு உயிர்கள் தான், தேவர்கள் சிறு உயிர்கள் தான், அவங்களுக்காக இறங்கி நாமெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நினச்சி உனக்கு அமுதம் உண்ண உனக்கு தகுதி இருந்தும் அதுக்கு நீ கடமைப்பட்டவனா இருந்தும் நீ என்ன பண்ண, உன்னோட கருணையினால நீ வந்து விஷத்தை உண்டப்பா, விஷத்தை உண்ட. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? செம்பவழம் வெற்பின் தேசு உடையாய், அப்படி சிவப்பு பவழம் மாதிரி மலை மாதிரி இருக்கக்கூடிய ஒளி உடைய உடலை உடையவன் இல்லையா, ஒளி பொருந்திய திருமேனியை உடையவன் பாணின்னு. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண, நீ வந்து என்னையை ஆண்டு கொண்ட, என்னை அடிமையாக்கின. இப்பேற்பட்ட பராக்கிரமான நீ, நான் உன்னைய புகழ்ந்து பேசியிருக்கலாம், இகழ்ந்து பேசியிருக்கலாம், இதெல்லாம் வந்து என்னோட குற்றம்தான்ப்பா. இதை நினச்சி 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 நான் செஞ்ச பிழையை நினச்சி நினச்சி நான் வருந்துறேன்ப்பா, என்னைய விட்டுடாதப்பா அப்படின்னு. அதாவது எப்போ ஒரு தவறு மன்னிக்கப்படும் அப்படின்னா, அந்த தவறை நாம் உணர்ந்து நாம் செஞ்சவங்க கிட்ட நாம் மன்னிப்பு கேட்டுட்டோம்னாலே நாம் மன்னிக்கப்பட்டவனா ஆயிடுவோம். ஏதோ ஒரு பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்னா போயிட்டு அப்பாட்டையோ அம்மாட்டையோ ஃப்ரெண்டுக்கிட்டேயோ யாரோ இருக்கட்டும், நம்ம மேலே தப்புன்னு தெரிஞ்சு ஏ சாரிப்பா, நான் எனக்கு தெரியல, ஏதோ நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போதே சரி சரி பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்சவங்களா இருந்தால் அவங்க மன்னிச்சிடுவாங்க இல்லையா? அப்புறம் அது வந்து சரியாக போயிடும். புரிதல்கள் இல்லாமல் இருக்கும்போது நிறைய தவறுகள் வரும். அந்த தவறுகளில் வந்து நாம் அந்த தவறை நினச்சி நாம் வருந்தி உண்மையிலேயே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது நிஜமாலுமே அவங்க உண்மையானவங்க, நம்ம மேலே அன்பு உள்ளவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து அவங்க வந்து மன்னிப்பாங்க. இப்போ இன்னொரு முறை வந்து பாட்டை பார்த்துடலாம். என்ன சொல்கிறாங்க?
ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவழம் வெற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிறு உயிர்க்கு இறங்கி காய்ச்சின மாலம் உண்டாய் அமுது உண்ணக் கடையவனே. நான் உன்னை வந்து வச்சாலும் சரி, திட்டினாலும் சரி, இகழ்ந்து பேசினாலும் சரி, புகழ்ந்து பேசினாலும் சரி, நான் அப்போ அதெல்லாம் நினச்சி நான் வந்து ரொம்ப வருந்துறேன், வேதனைப்படுறேன், துக்கப்படுறேன். அப்பேற்பட்ட என்னைய வந்து நீ விட்டுடாதப்பா. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? அழகான செம்பவழ மேனி உடைய திருமேனியை உடையவன்பா நீனு, என்னைய அடிமையாக்கியிருக்கப்பா நீனு, என்னைய தக்க சமயத்தில் வந்து என்னைய திருப்பெருந்துறையில் ஆட்கொண்டவன்பா நீனு, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? இந்த சின்ன உயிர்களுக்காக அமுதத்தை உண்ணக்கூடிய நீ, அவங்க நல்லா இருக்கணும், தேவர்கள் நல்லா இருக்கணும், மனிதர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், இதை அவங்க அந்த ஆலகால அந்த கொடிய விஷம் அவ்வளவு வேகமாக அவ்வளவு கொடுமையாக அப்படி ஒரு வெப்பத்தோட வர்ற அந்த விஷத்தை அவங்களுக்காக உன்னோட கருணையினால நீ உண்டப்பா, அப்பேற்பட்ட பராக்கிரமசாலிப்பா நீனு, என்னைய விட்டுடாத அப்படின்னு சொல்லி இந்த பாடல் இந்த நீத்தல் விண்ணப்பம் முழுவதுமே தான் செய்த தவறை இறைவனிடம் கூறி மன்றாடி மன்னிப்பு கேட்டு மாணிக்கவாசகர் என்னைய விட்டுடாத விட்டுடாத விட்டுடாதன்னு கெஞ்சி கெஞ்சி கேட்குறாரு. இந்த நீத்தல் விண்ணப்பம் முழுவதும் எப்படி பாடியிருக்காங்க அப்படின்னா அந்தாதியாக பாடியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம் அந்தாதினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதுதான் வந்து நீத்தல் விண்ணப்பத்தோடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 விரிவான விளக்கம். நீத்தல் விண்ணப்பத்தில் மாணிக்கவாசகர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த 50 பாடல்கள் வழியாக நாமளும் பார்த்தோம். இந்த நீத்தல் விண்ணப்பத்தை எடுக்கும்போது அடியார்கள் எல்லாமே சொன்னாங்க, இந்த 30 நாட்களும் வந்து எப்படி போச்சு அப்படின்னு எனக்கு வந்து நிஜமாக தெரியல. இது எல்லாமே வந்து அவருடைய அருள் தான். திருவாசகத்தை தொடணும் அப்படின்னாலும் அவருடைய அருள் நமக்கு வேணும். அது இருந்தால் தான் நம்மளால் அதை தொட முடியும். ஸோ இறைவன் கூடவே இருந்து ஒரு சோம்பேறித்தனம் வராமல் இதை வந்து படிக்கணும், இதனுடைய பொருளை வந்து தெரிஞ்சுக்கணும், இந்த 30 நாளும் ஒரு நாளும் விட்டுடாமல் செய்யணும் அப்படின்னு ஒரு உந்துதல் நமக்கு வருது அப்படின்னா அது நம்மால் ஆகிற காரியம் எதுவுமே கிடையாது. நம்மால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நம்ம உடம்புல இருக்கிற ஏதாவது ஒரு உறுப்பை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ரத்தம் நம்ம உடம்புல ஓடிக்கிட்டே இருக்குங்கிறோம். ஒரு நிமிஷம் உங்கள் கையை தொட்டு ஏ ரத்தமே நீ ஓடாத நான் சொல்கிறேன் கேளுன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ரத்தம் கேட்குமா? ஒரு நிமிஷம் கல்லீரல் நீ வந்து செயல்படாதன்னா கேட்குமா? ஜீரணம் பண்ணாத அப்படின்னா சொல்லுமா? சரி அதெல்லாம் விடுங்க, உங்கள் கையில் இருக்கிற நகத்தை ஒரு வாரம் நீ வளராத இப்படியே இருன்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், அது வளராமல் இருக்குமா?
இல்லை உங்கள் தலையில் இருக்கிற ஒரு முடி நீ வளரக்கூடாது, நீ எதுக்கு வெள்ளையாகிற, வெள்ளையாலாம் ஆகக்கூடாது, கருப்பாக தான் இருக்கணும்னு சொல்லி பாருங்களேன். அது வெள்ளையாகாமல் கருப்பாகவே இருக்கா அப்படின்னு பார்ப்போமா? நம்மளால் நம்மளுடைய ஒரு முடி வளர்றதை கூட நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப நம்மளால் செய்யக்கூடிய காரியம்ங்கிறது இந்த உலகத்தில் என்ன இருக்குது? எதுவுமே கிடையாது. எல்லாமே இறைவன் தந்த பிச்சை, இறைவன் தந்த பிச்சை. இந்த வாழ்நாள் முழுக்க நாம் வந்து இறைவன்கிட்ட நன்றி கூறுறதுக்கே நமக்கு பத்தாது. கண்ணு தெரியாத எத்தனையோ பேருக்கு இடையில நமக்கு கண்ணு தெரிய வச்சு, படிக்க தெரியாத எத்தனையோ பேருக்கு இடையில நமக்கு படிக்க வச்சு, அதுவும் இந்த காலங்களில் வந்து நமக்கு எத்தனை வசதிகள் இருக்குது. அந்த காலங்களில் புத்தக விளக்கங்கள் ஒரே ஒரு புத்தகம் வாங்கி தந்தால் அதுலேருந்து படித்து பொருள் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு வந்து 3 புத்தகங்கள் ரொம்ப உதவிச்சு. புலவர் சிவசங்கரன் ஐயாவோட திருவாசக விளக்க புத்தகம், அதுக்கப்புறம் சுவாமி சித்பவானந்தாவோட விளக்க புஸ்தகம், அதுக்கப்புறம் புலவர் பீரா நடராஜன் அவங்களோட விளக்க புஸ்தகம், அப்புறம் இன்னொரு சோசோமி ஐயாவோட உரை, அப்புறம் மீரா அப்படிங்கிற அவங்களுடைய உரை, அப்புறம் இன்னொரு ஒரு பேராசிரியரோட உரை, இப்படி நிறையா உரைகள் வந்து யூடியூப்பில் இருக்குது. அதையும் கேட்டு எல்லாத்தையும் கேட்டு புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு வசதிகளோடு இன்றைக்கி வந்து நாம் வந்து திருவாசகத்தை படிக்கிறோம். இத்தனை வசதிகளையும் நமக்கு கொடுத்தது யார்? ஒரு நல்ல விளக்கு வெளிச்சத்தில், ஒரு நல்ல ஒரு இன்டர்நெட் வெளிச்சத்தில். முதல்லலாம் பார்த்திங்கன்னா திருவாசகம் இந்த மாதிரி பக்தியெல்லாம் போடும்போது ஒரு 2 வியூ 3 வியூ வந்தாலே பெருசு. அதுவும் எங்கள் வீட்டில் உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஸு ஒரு 2 பேர் 3 பேர் பார்த்தாங்கனாலே பெருசு. ஆனால் இந்த வருஷம் திருவாசகம் வந்து நிஜமாலுமே வந்து ஒரு 300 வியூ 200 வியூ இந்த மாதிரியெல்லாம் போயிருக்கு. இது வந்து கேட்குறாங்க கேட்கல அதை பற்றியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஆரம்பித்த அன்னைக்கே இது எனக்கு தெரிஞ்சுக்கணும், இதில் வந்து சைவ சித்தாந்தங்களோட கூடிய கருத்துக்கள் ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது என்ன எப்படி அந்த ஐம்புலன்களை அடக்கிறது, எத்தனையோ விதமான விஷயங்கள் இந்த நீத்தல் விண்ணப்பத்துக்கு உள்ளுக்குள்ளே புதஞ்சு இருக்குது. அதெல்லாம் தெரியாது. நான் பார்த்தது வந்து அப்படியே மேலோட்டமாக இந்த பாடலுக்கான பொருள் இப்படி இருக்குமா அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டதை வச்சு சொன்னது தான். அதனால் என்ன சொல்கிறது, ஒரு சின்ன குழந்தைய தூக்கி கடலுக்குள்ளே போட்டால் அது நீந்தி வர்றதுக்கு எவ்வளவு தவிக்குமோ அந்த மாதிரி தான் எனக்கு எதுவுமே தெரியாமல் இந்த கடலுக்குள்ளே குதித்தேன். ஆனால் இறைவன் எப்படியோ மாணிக்க வாசகரோட அருளும் இறைவனுடைய அருளும் இருந்ததுனால ஏதோ ஒரு மரக்கட்டையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சோண்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்சுக்கிட்டு இந்த கடலுக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு இந்த கடல் எவ்வளவு பெருசு அப்படின்னு அந்த வியப்போட பார்த்துக்கிட்டு இருக்கேன். திருவாசகம் அப்படிங்கிறது ஒரு கடல். அது வாழ்நாள் முழுக்க படிக்க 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 தான் நமக்கு அதனுடைய முழு பொருளும் வந்து விளங்கும். இப்போ இன்னைக்கு 50 பாட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நீத்தல் விண்ணப்பத்தில் நாம் வந்து மாஸ்டர் ஆகிடலாமான்னா கிடையவே கிடையாது. இப்போ தான் நீத்தல் விண்ணப்பத்தை நாம் வந்து தூசி தட்டி இருந்த தூசை அப்படி தொடச்சிருக்கோம், அவ்வளோதான். இனிமே தான் அந்த புத்தகத்தை பெரட்டணும், அதுக்கப்புறம் உள்ளே போகணும். ஒவ்வொரு பாடல் சொல்லித்தர்ற விஷயமும் வந்து ரொம்ப அதிகமான விஷயங்களை ஒவ்வொரு பாடலும் சொல்லித்தருது. இதில் குறிப்பாக நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நாம் செய்த தவறுகளை யார்கிட்ட சொல்கிறோமோ இல்லையோ, இறைவன்கிட்ட சொல்லி நான் இந்த தவறு செஞ்சுட்டேன், நீ என்னைய மன்னின்னு மாணிக்கவாசகர் வந்து கதறாரு, வேண்டுறாரு. அவர் தவறு செஞ்சாரா, நாம் செய்கிற தவறை அவர் செஞ்சதா நினச்சி நமக்காக இறைவன்கிட்ட அவர் வேண்டுறாரு. அப்போ எப்பேற்பட்ட ஒரு ஒரு தன்னடக்கம் பொருந்திய ஒரு மகானா மாணிக்கவாசகர் வந்து திகழ்ந்திருக்காரு. அப்போ நம்ம இத்தனை தூரம் நீத்தல் விண்ணப்பத்தை படித்ததுலேருந்து நாம் என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, நாம் செய்கிற தவறுகளை முதல்ல நம்ம வீட்டிலையே எல்லார்கிட்டையும் நாம் செஞ்ச தவறை நம்ம சொல்லுவோமான்னா எல்லாத்தையும் நாம் வந்து சொல்கிறது கிடையாது. நமக்குன்னு சில உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்போம்ல, அந்த தவறை இறைவன்கிட்ட சொல்லி, ஐயா நான் இந்த தவறு செஞ்சுட்டேன், என்னோட அப்பா செஞ்சது தவறுதான்ப்பா, என்னைய விட்டுடாதப்பா, என்னைய காப்பாற்று அப்படின்னு மாணிக்கவாசகர் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. இந்த நீத்தல் விண்ணப்பத்து மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் அது ஒன்று தான். எத்தனையோ விஷயங்களை வந்து மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, இந்த சிற்றின்பத்துக்குள்ளே மூழ்கி மூழ்கி போயிட்டேனே, இந்த பெண்களுடைய இதழ்களை கண்டு மயங்கிட்டேனே, அந்த பற்களை கண்டு மயங்கிட்டேனே, அவங்களுடைய கொங்கைகளை கண்டு நான் மயங்கிட்டேனே, அப்படி இப்படின்னு ஒன்றொன்னா அதை பற்றி மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. நான் அதுக்குள்ளே குதிச்சிட்டேன், நான் உன்னைய பார்க்காம விட்டுட்டேன்னு. இன்னைக்கு நமக்கு இருக்கிற சிற்றின்பம் அப்படிங்கிறது இந்த ஃபோன் தான். ஈவன் அதுலேயும் நான் இது மாணிக்கவாசகர் பெண் பெண் பெண்ணுன்னு சொல்லும்போது எனக்கு வந்து ஃபோன் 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 அப்படின்னு தான் தெரிஞ்சுது. அந்த சிற்றின்பத்திலேருந்து எப்போ மீண்டு வரப்போகிறோம் அப்படிங்கிறது, வரப்போகிறேன் அப்படிங்கிறது வந்து தெரியல. நிஜமாக அந்த ஃபோனை எடுத்து பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நம்மளோட நேரத்தை இழுத்து நம்மளோட வேலைகளெல்லாம் செய்ய விடாமல் பண்ணிடுது. ஸோ அதை வந்து மெயினாக குறைக்கணும். மாணிக்கவாசகர் அந்த காலத்தில் சொன்ன அந்த பெண் சிற்றின்பம் இந்த காலத்தில் இந்த ஃபோன் சிற்றின்பமாக மாறி இருக்கு. அதனால் அதனுடைய அர்த்தத்தை நாம் இதுக்கும் எடுத்துக்கலாம். ஸோ இதுலேருந்தும் கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும். அப்படி கூட்டிகிட்டு வரும்போது திருவாசகத்தில் இருக்கிற இன்னும் பல பல எத்தனை இதை வந்து எழுதி வச்சுருக்காங்க, அதுக்கெல்லாம் நாம் வந்து விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். ஏன் சிவபுராணம் படிக்கிறோம், இன்னும் சிவபுராணத்தோட விளக்கங்கள் என்ன, அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எத்தனையோ விஷயங்கள் வந்து இருக்குது. அன்னை பத்து இருக்குது, குயிர் பத்து இருக்குது, குழைத்த பத்து இருக்குது, அடைக்கலை பத்து இருக்குது. எத்தனை விஷயங்கள் இன்னும் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இறைவனுடைய அருள் இதான் எல்லாம். ஸோ இதை தினமும் வந்து கேட்டு இது வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து பாராட்டி என்னை ஊக்கப்படுத்துகிற நிறைய பேர் இருக்காங்க. அதில் சரஸ்வதி ஆண்டியும் முக்கியம். அவங்களும் எப்போவும் ஃபோன் பண்ணி இது நல்லா இருக்குது, நல்லா சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது புரியல அப்படின்னாலும் சொல்லுவாங்க. என்னோடய கணவரும் ஒரு சில பாடல்களில் ஒரு சில சின்ன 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 உச்சரிப்பு பிழை இருந்ததையும் அதையும் வந்து சுட்டி காட்டினார். அதுக்கப்புறம் முதல் பாடலில் இருந்த ஒரு சின்ன, முதல் ரெண்டாவது பாடலில் இருந்த ஒரு சின்ன பிழையையும் அடியார்கள் வந்து எனக்கு சுட்டி காட்டினாங்க. ஸோ இனி வருகின்ற காலங்களில் வந்து அதெல்லாம் இல்லாமல் இன்னும் எப்படி வந்து இன்னும் எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணி பேசினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அந்த ப்ரிப்பரேஷனை வந்து இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு 3-4 வருஷமாக இது தொடர்ந்தாலும் ஒரு இதை வந்து இப்படி தான் சொல்லணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு இப்போ தான் புலப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 4 வருஷம் கழித்து தான் அது வந்து புலப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எல்லாருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேத்திக்கு வந்து இங்கே பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு அஸ்டின் டவுன் அப்படிங்கிற ஒரு நடராஜர் கோயிலுக்கு போகிறதுக்காக போனோம். ஸோ நாங்கள் வந்து கிளம்பும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த அந்த கோவிலுக்கான எங்கள் வீட்டிலேருந்து டைரக்ட் பஸ்ஸு கிடையாது. நான் வேறு ஒரு பஸ்ஸில் ஏறி அந்த கோயில் ஒரு இடத்துல இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ போட்டு அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல இறங்கிட்டேன். இறங்கிட்டு அவங்க கண்டக்டர் சொன்னார், இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் அங்கேருந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து அந்த இடத்துலேருந்து டைரெக்டாக போகிற பஸ்ஸு அங்கே வந்து கிடையாது. இன்னும் 2 பஸ்ஸு மாறி போகணும். வேறு ஒரு நிறுத்தத்தில் இறங்கி இன்னொரு பஸ்ஸு மாறி போனால் நான் அந்த கோயில்கிட்ட இருக்கிற ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம். சரி, அவ்வளோ டைம் இல்லை எங்களுக்கு, நேரம் ஆயிடுச்சுங்கிறதுனால நான் அங்கே போய் நின்று ஆட்டோலாம் புக் பண்ணிட்டேன். ஆட்டோ வர்றதுக்கு அவர் வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தாரே தவிர ஆட்டோக்காரரு வேற எங்கேயோ போயிட்டார். எனக்கு ஆட்டோ வரவே இல்லை, டைம் ஆகிக்கிட்டு இருக்கு. பார்த்தா அந்த கோவிலுக்கு போகிற பஸ்ஸு என் கண்ணு முன்னாடி வந்து காலியாக நிற்கிது. என்னமோ சிவபெருமானே ஒரு வண்டியை அனுப்பி ஏறுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த பஸ்ஸில் வந்து ஏறி கரெக்டான டயத்துக்கு கோவிலுக்கு போயிட்டோம். அங்கே கோவிலுக்கு போனால் அங்கே வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு கோலம் போடுறதுக்காக தான் போயிருந்தோம், நான் என்னோடய தோழிகள் எல்லாம். ஸோ அங்கே போனோன்னே அவங்க வந்து நடராஜர், சிவகாமி அம்பாள், அப்புறமா வந்து நால்வர் எல்லாரையும் எங்கள் கையிலேயே கொடுத்து நீங்கள் எப்படி வேணால் அலங்காரம் பண்ணுங்கன்னு கொடுத்துட்டாங்க. அப்படியே அம்பாளை அப்படியே எடுத்து அம்பாளுக்கு ஒரு சின்ன இது சின்ன குட்டி அம்பாள் சிலை தான் அது, ரொம்ப அழகாக இருந்தா சிவகாமி அம்பாள். அப்படியே அம்பாளை எடுத்து அம்பாளுக்கு வந்து புடவை கட்டி விட்டு அம்பாளை கையில் வச்சு மடியில் வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து நெத்திக்கிட்டு சந்தனம் இட்டு குங்குமம் இட்டு அப்படியே நால்வரையும் தூக்கி மடியில் வச்சு, இதெல்லாம் வந்து இந்த இந்த இது இதுக்கெல்லாம் நமக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னா மாணிக்கவாசகரோட நீத்தல் விண்ணப்பம் தான் ஞாபகம் வந்தது.
உன்னோட கருணை தான், எனக்கு என்ன தகுதி இருக்குது, உன்னோட கருணை தான் ஒரே தகுதி, வேற என்ன தகுதி நமக்கு இருந்துற போது. அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ செய்யறதுக்கு எத்தனையோ பேர் இதில் இருக்காங்க, இந்த பெங்களூரில் இருக்காங்க. இவங்களெல்லாம் மீறி அந்த ஒரு வாய்ப்பை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காருன்னா அதுக்கு நமக்குன்னு ஏதாவது ஒரு தகுதி இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. அவருடைய கருணை ஒன்று தான் காரணம் அப்படின்னு அந்த நால்வருக்கும் அழகாக சந்தனம் வச்சு பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக ஜம்முன்னு இருந்தார். அப்படி மாணிக்க வாசகரை கையில் எடுக்கிறப்பெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா அது இந்த திருவாசகத்தை தொட்டதுனால தான் அப்படின்னு உண்மையிலேயே நெஞ்சமெல்லாம் உருகி போச்சு. அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. ஸோ கோலம் ரொம்ப அழகாக அமைஞ்சுது. சிப்பியில் இதில் எல்லாத்துலேயும் வந்து அந்த கோலம் நாங்கள் வந்து போட்டோம். எங்களுக்கு டைம் இதில் இந்த வீடியோவில் வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த நடராஜர், அதுக்கப்புறம் அந்த நால்வர் எல்லாரையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் இணைக்க பார்க்குறேன். இல்லைன்னா அதை ஒரு தனி வீடியோவாக அடுத்த இதில் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப நிறைவான ஒரு நிகழ்ச்சியாக நேற்று இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த திருவாசகத்தை நீத்தல் விண்ணப்பத்தை நிறைவு பண்ணும்போதும் நேத்திக்கு அங்கே இருந்தது அதெல்லாம் தான் ஞாபகம் வந்துட்டுருக்கு. ஸோ ரொம்ப நல்லபடியாக இந்த நீத்தல் விண்ணப்பம் வந்து இறைவனுடைய அருளால் முடிச்சாச்சு. திரும்ப நாம் வந்து அடுத்த திருவாசகத்தோட ஒரு பகுதியில் வந்து மீண்டும் சந்திப்போம். இத்தனை நாள் எனக்காக ஆதரவளித்து கேட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். உங்களுடைய திருவடிகளை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.